ஒரு புது விஷயத்தை முயற்சிக்க விடாம உங்களுடைய பயம் உங்களை தடுக்குதா? கவலையே வேணாம். எந்த ஒரு பயத்தையும் எதிர்கொள்ள ரெண்டே எளிமையான வழிகள் இருக்கு. முதல்ல ஏணி பயிற்சி முறை, லேடரிங் டெக்னிக். உங்களுடைய பயத்தை நேரடியா எதிர்கொள்ளாம அஞ்சுல இருந்து ஏழு சிறிய படிக்கட்டுகளா பிரிச்சுக்கங்க. அதுல ஒவ்வொரு படியா ஏற ஏற உங்களுடைய தன்னம்பிக்கையும் தைரியமும் கூடும். இதுக்கான சிறந்த உதாரணம் சைக்கிள் ஓட்ட கத்துக்கிறது. முதல்ல சைக்கிளை தள்ளணும், அப்புறம் உந்தணும், அப்புறம் அரைப்பெடல், அதுக்கப்புறம் தான் சீட்ல உட்காந்து ஓட்ட முடியும். ரெண்டாவது வழி பின்விளைவுக்கு ஆயத்தப்படுத்திக் கொள்வது. அதாவது இருக்கிறதுலே மோசமான பின்விளைவு என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிங்க. அது நடந்தா நீங்க என்ன பண்ணணுங்கிறத தீர்மானிங்க. ஒரு நேர்காணல் இன்டர்வியூக்கு போறீங்க, அதுல இருக்கிறதுலே மோசமான பின்விளைவு என்னவா இருக்கும்? வேலை இல்லைன்னு சொல்லுவாங்களா? சொன்னா என்ன? எந்த கேள்விக்கு சரியா பதில் சொல்லலைன்னு எழுதுங்க. அதுக்கு அடுத்த முறை இன்னும் சிறப்பா எப்படி பதில் சொல்ல முடியுங்கிறத தீர்மானிங்க. ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்க எதிர்கொள்ள மறுக்கும் பயம் நாளடைவில் உங்களையே விழுங்கும்.